த- தலை இத்தனை வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்காம வேற லெவல். நான் தளபதி ஃபேன் தான், தலைக்காக வந்திருக்கிறேன். பயங்கரமா பண்ணிருக்காரு, செம மாசு.
நல்லா இல்லைன்னு
கிளாஸா பண்ணிருக்காரு, வேற லெவல் இருக்கு, நல்லா இருக்கு தலைவா. ஒன் டைம் வாட்ச் பண்ணி ஃபைட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்குது. பெருசா அந்த லவ் இதெல்லாம் செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்குது, பயங்கரமா இருக்கு தலைவா. தலைக்காக கடவுளே கடவுளே வேற level. Vijay tvk தலைவா, tvk.
கடவுள் தரிசனம் ப்ரோ, கடவுள் தரிசனம் ப்ரோ. தரமா இருந்துச்சு ப்ரோ படம்.
தரமா இருந்துச்சு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ கோட்டலே வரல ப்ரோ, கோட்டலே வரல.
ப்ரோ படம்லாம் பயங்கரமா இருந்தது.
வேற லெவல்.
அந்த ஃபைட் சீன்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? அப்படியே ரியலிஸ்டிக் ப்ரோ.
ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தது.
ஸ்கிரீன் பிளே செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
எல்லாரும் இருந்தது.
படம் ஃபுல்லா தலை தான், தலை தான் படம் ஃபுல்லா தலை தான்.
நான் பிரேக் டவுன் படத்தை ஃபுல்லா ரீமேக் பண்ணாம நிறைய விஷயம் மாத்தி நல்லா பண்ணிருக்காங்க. இன்னும் அஜித்துக்கு ஏத்த மாதிரி பிரேக் டவுன் படத்தை கதையை மாத்தி நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க.
இங்க விட்டது குட் பேட் அக்லில பாத்துக்கலாம் ப்ரோ.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க போங்க.
புரியல ப்ரோ. ஆ நல்லா இருந்துச்சு. ஆக்ஷன் சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. First half slow, second half.
படத்துல ட்விஸ்ட் இல்ல ப்ரோ, படம் ட்விஸ்டே படம் தான்.
Vikram Vikram copy bro, Vikram copy bro. Fight சீன்ஸ்லாம் வேற லெவல் ப்ரோ.
இல்ல சொல்றேன்.
சூப்பர்ண்ணா,
வாசனா படம்
ப்ரோ. கடவுள் தான் ப்ரோ.
கிளைமேக்ஸ் தரமா இருந்துச்சு ப்ரோ. பின்னிட்டாங்க ப்ரோ. செகண்ட் ஹாஃப்ல வெறியா இருந்துச்சு ப்ரோ. தரமா இருந்தது ப்ரோ. தரமா ப்ரோ, தலை தான்.
படம் வேற மாதிரி வெறியாச்சு ப்ரோ. ப்ரோ படத்துல பாத்திக்கிச்சு இல்ல ப்ரோ, படமே பாத்திக்கிச்சு ப்ரோ.
படம் சூப்பர் ப்ரோ. கேமியோ சூப்பர்.
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ப்ரோ, அந்த மாதிரி ட்விஸ்ட்
ப்ரோ. ப்ரோ நான் தான் ப்ரோ. கோட் அளவுக்கு வரல ப்ரோ.
அதாவது அது எப்படி சொல்றது ப்ரோ, நாங்க பிறக்கும் போதே அணிலா பிறந்தோமா, அதனால வந்து ஆமை ஆமை இனத்தை கொஞ்சம் ஏய். நாங்க வந்து நாங்க லைஃப் டைம் விஜய் ஃபேனு, அதனால வந்துட்டு ஆமா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. இன்டர்மிஷன்லாம் பயங்கரமா இருந்துச்சு, பிஜிஎம் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இது அவ்வளவு வரல, அவ்வளவுதான். என்ன ப்ரோ?
ப்ரோ.
ப்ரோ படம் எல்லாமே நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. கடைசியில வந்து கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் கூட நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஃபைட் சீன் எல்லாம் பக்காவா இருந்துச்சு. ஆனா கடைசியில த்ரிஷா செத்தா மாதிரி காமிச்சாங்க. அது நீங்க படத்துல வந்து பாத்துக்கோங்க எல்லாரும். மத்தபடி எல்லாமே நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற படம் போகவே இல்லை ப்ரோ. செகண்ட் ஹாஃப்ல தான் படமே. ஃபைட் சீன்ஸ் எல்லாம் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. நம்புற அளவுக்கு இல்ல இல்லைனாலும் நல்லா தான் இருந்துச்சு. மியூசிக் தான் ப்ரோ, மியூசிக் தான் ப்ரோ படத்தை கேரி பண்ணிருக்கு. வேற ஒண்ணுமே இல்லை ப்ரோ படத்துல. ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, கேஸ்ட் நல்லா இருக்கு. அ- அர்ஜுனுக்கு நல்லா ஹைப் ஏத்திருக்காங்க படத்துல. கிளைமேக்ஸ் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. கிளைமேக்ஸ்ல வந்து ஃபைட் சீன் எல்லாமே பக்காவா இருந்துச்சு. ஸ்டண்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கார் ஸ்டண்ட் எல்லாமே. ப்ரோ புரியல. ஆ அர்ஜுன் தான் பக்காவா பண்ணினாரு. அவர் ஃபைட் சீன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து அவர் வர சீன் எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. அவர் தான் ப்ரோ படத்தையும் மூவ் பண்ணியிருக்காரு. த்ரிஷா மேம் சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும், நல்லா தான் இருந்தாங்க. அது அதுல ஒன்றும் சொல்ல முடியாது ப்ரோ. எல்லாம் எல்லாம் உள்ளேயே வந்து கரெக்டா படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நல்லா தான் இருந்துச்சு. ஆ எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு ப்ரோ. படம் வந்து ஓகேவா இருந்துச்சு.